ಹಾಯ್ ಫ್ರೆಂಡ್ಸ್ ಏ ಮಾತ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡಿದ್ದೀರಿ ತಿನ್ನಿ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡಿ ಶೇರ್ ಪ್ಲೇ ಲೈಕ್ ಮಾಡಿ ಬಲಿ ಇನಿ ತ ವಿಡಿಯೋ ಸ್ಟಾರ್ಟ್ ಮಾಡ್ ಬಲಿ 5 4 3 2 1 ಇನಿ ತ ವಿಷಯ ಐತ ಹೇಳ್ತಂದ ಫ್ರೆಂಡ್ಸ್ ಏನಕ್ಕೆ ಲಾಗುತ್ತೆ ಏನ ದೊಡ್ಡಗೆ ಗೊತ್ತು

ತಿಂಗಳು ಮದಿನ ಬರೋಡು ಅವು ಮೂಜಿ ತಿಂಗಳು ಕಂಟಿನ್ಯೂ ಆದ್ದು ಬರೋಡು ಏನು ಮೂಜಿ ತಿಂಗಳು ಮಜ್ಜಿಗೆ ಬಾರ್ದು ಬಂಜಿಗೆ ಬೋಲ್ ಬಜ್ಜಿ ಬಂಜಿಗೆ ಬರೋಡು ಬುಕ್ಕ ಬೇಂಗದ ಕೆತ್ತೆ ಬುಕ್ಕ ಅರ್ತಿದ ಕೆತ್ತೆ ಬುಕ್ಕ ಮೂಜಿ ನಾಲ್ ಬಗೆತೆ ಕೆತ್ತೆ ಉಂಟು ಪಲಸದ ಕೆತ್ತೆ மற்ற பார்த்து கஷாயது இது பரவு இட்லாம் கம்மி ஆகும் வரக்கூடு அது நெல்லாம் பரந்தாலும் அவுனே ஒன்ஜினர் ஒவ்வொஞ்சு ஒஞ்சு திங்களுக்கு மனுப்பிள்ளி ஒஞ்சு திங்களுக்கு ஒன்ஜேன் அந்தது அவு இட்டு கம்மி வரப்படிந்து தோடு நென் கண்டி அது மனுப்படி கஷாயால அஞ்சாயிரம் கஷாயால தினோல பரவன் இப்போது வைட்டு கம்மி ஆகும் எங்களே தும் மாதம் எங்களை அம்ம மாதம் அந்த இத்தி அஞ்சாயிரது அது குத்திங்லேத்தாய்த்த ಈ ಸೂತಿಗಾಣಗ ಬಂಜಿವೆನೆ ಅಪ್ಣತ್ತಾ ಐಕಿ ಮರ್ದು ಅನ್ಪ ಐಕ್ ಮರ್ದು ಏನೋ ಹೋಗ್ತದ ಒಂದು ಒಂಜ ಒಳ್ಳೆ ಕೊಡಿ ಹೊಣ್ಣತ ಗುಡ್ಡ ಮರ್ದದ್ದ ಐದಕ್ಕೆ ಒಳ್ಳೆ ಕೊಡಿ ಕಣೋದು ಐನ್ ಹೊಣತ್ತದ ಮೂಜಿ ದಿನ ಸೂತಿಗಣಿದು ಮೂಜಿ ದಿನ ಕುದುಬು ಪರಿಹಾರರು ಅನ್ಕೋಡು ಜೀರಿಗೆಲ್ಲ ಪೇರು ಮಾತಾ ಪಾಡ್ದು ಕಡೆದ ಐನ ಕೊರೋದು அட்ரல கம்மி அய்யா புக்கொஞ்சு நெக்ஸ்ட் திங்கோடு புக்கொஞ்சம் பண்ண போடு இன்ஜினா மூஜு திங்குல அய்ன பரவு மொக்க உண்டு நாச்சிக்கோடு நாச்சிக்க தப்பு நாச்சிக்க தப்பு உண்டு தந்து அப்பேருக்கு பாடுது பேரு கடித அயின் பருவது அட்ல கடி கடிமையாண்ட மூஜி திங்கோடு கண்டிநூது சூத்துக்கு ஆப்பினதும்பு மூஜினோதும்பு பரிகோ இட்டு கடிம ஆப்பிண்ட் ಎತ್ತೋ ಜನ ಕಾತನು ಹೆಂಗ್ಳೆ ಮತ್ತ ಐನೇ ಹೊರ ನಿಂತಾನೆ ಮುಕ್ಕ ಕಡಿಮೆ ಆ ಕಡಿಮೆ ಆನ್ ಬರ್ತದೆ ಇತ ಪೊನ್ನ ಪುಣ್ಯ ಜೋಕಳಿಗೆ ಮದ್ಮೆ ಆಯ್ನಿರ್ಬೇಕು ಅಕ್ ಡೆಲಿವರಿ ಆಯ್ನಿರ್ಬೇಕು ಅಕ್ಳಿಗೆ ಅವು ಕುಂತ ಬಂಜೇನೆ ಉಂಟುದೇ ಬೋಕುನು ನೆನ್ಗು ನಿಕ್ಳು ಮರ್ದು ಬಂತು ನಿಪ್ಬುಳಿ ಮನೆ ಮೂಜಿ ತಿಂಗಳು ಕಂಟಿನ್ಯೂ ಅದು ಬಂದ್ಬಿಡಿ ಇತರದ ಜೋಕುಳಿಗೆ ಜಾಸ್ತಿ ಬಂಜಿಬೇನೆ ಮಾತಾಯಿದ್ದ ತಿಂಡಿ ಮಾತಾ ತಿಂತ ಅತ ಇತ್ತದ ಜೋಕಳು ಅಯ್ನ ಮಾತು ಕಡಿಮೆ ಅನ್ಬೋದು ಆಯ್ತಾ பண்டன பரந்து அவுந்த மந்த சரீரகு சரீர தம்பு மந்திர அப்போ சூதி கானா கம்மி ஆகும் பஞ்சிவேனே பஞ்சிமேனே இது ஜோக்கு வயர்ல கடிமே இப்பே தும்புதாக்கலேத்து இங்கிலே மாத்தணும் அந்த தம்பி பிதஐ திண்டி மாதிரி தின்பார்த்தா அதுக்கு பார்த்தது மருந்து மனுப்புளை ஜோரு பஞ்சிவெனாக குஞ்சு தப்பு திக்கு இஞ்சி அவுத்து கதுப்பது இன்ஜினி தப்பு திக்கு அய்யும் ஜீரிக்க பார்த்து ஜீரி பார்த்து அய்ய புரிஞ்சோடு புரிஞ்சா தம்போடு நம்ம தாசாட தப்பு பூரிஞ்சேக்காடு அயின் புரிஞ்சுது பரடு அயிட்டு பஞ்சிமேனெல்லாம் கடிமையாக பரப்பு அரேனா உக்க தாளி தப்பு பரநால தாளி தப்பு அந்த பருப்புச்சேரி இன்றமா பிதை தாக்கலை எந்த கத்பதஞ்சு மரமா இப்படு அது நோலி சீக்கு அது வேர்ல அந்த லாப்புடு மேல் சோளி லாப்பு தப்பு லாப்பிடு